என்ன மனுஷ வாழ்க்கை! நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்குமே இப்படி நடக்குதா? நமக்கு மட்டுமே சோதனையாக வருது. அப்பா முடியலப்பா சாமி, மனுஷனா பிறந்துட்டு படுற பாடு போதும். என்னடி இங்க என்ன தனியாக புலம்பிக்கிட்டு இருக்கேன்? ஆண்டி என்னாச்சு, வீட்டில் பேசினியா இல்லையா? எங்கடி, இல்லடி, நான் இன்னும் பேசலடி. சந்தோஷ் மாமாட்டே இன்னும் சொல்லலை. கோச்சிங் கிளாஸில் சேர்த்து விடுங்கன்னு சொன்னால் சேர்த்து விடுவார் சந்தோஷ் மாமா. இருந்தாலும் 15,000 20,000 வரும். அப்புறம் எக்ஸ்ட்ரா புக்கு வாங்கணும், மெட்டீரியலு ஜெராக்ஸ் எடுத்து படிக்கணும். எவ்வளோ செலவு இருக்குடி. இப்போ இருக்க செலவுல இது தேவையாடி? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். வீட்டில் இருந்தே படிக்கலான்னு பார்க்குறேன். நீ என்னடி கோச்சிங் சென்டர் போறியா? வீட்டில் இருந்தால் படிக்க முடியாதுடி. அதுவும் நம்ம படிக்கிற லட்சணம் உனக்கு தெரியாதா? புக் எடுத்து வைப்போம், அப்பதான் ஃபோனில் ஒரு மெசேஜ் வரும். வேகமா அந்த மெசேஜ் போய் பார்த்துட்டு அப்படியே ஃபோனில் மூழ்கிடுவோம். அதோட புக்கை தலைக்கு வச்சு தூங்க வேண்டியது. இப்படியே போச்சுன்னா வச்சுக்கவே எப்படி எக்ஸாம் நம்ம படிச்சு பாஸ் ஆகுறது? அதே கோச்சிங் சென்டர் போனோம்னு வச்சுக்கவே அவங்க படிச்சு வார வாரம் டெஸ்ட் வைப்பாங்க. அதிலே ஒரு இதில் அவங்க சொல்றதையாச்சும் படிச்சிருவோம்ல. அப்படியே ஒரு எக்கு தப்புல பாஸ் ஆகி வேலை கிடைச்சிருச்சுன்னா நல்லதானடி. நீ சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லா தாண்டி இருக்கு. காசு தானடி பெரும் பிரச்சனையாக இருக்குது. காசு இருந்தால் யாரடி என்னடி பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்டி. காசு இல்லைன்னா எல்லாத்துக்குமே யோசிக்கணும்டி. சாப்பிட்ற விஷயத்துலேருந்து சாப்பாடு துணி எல்லாமே யோசிக்கணும்டி. ஏன் படிக்கிற புக்கு கூட நல்ல புக்கை வாங்கி படிக்க முடியாது, லோக்கலில் தானே வாங்கி படிக்கிறோம். ஆமாம், அப்பாட்ட நீ காசு கேட்டுட்டியா? கோச்சிங் சென்டரில் சேர்த்து சொல்லிட்டாங்க. ஆமாடி, அப்பா நெல்லு போட்ட காசு கொஞ்சம் வச்சிருக்காரா, அப்புறம் இப்போ கடலை வேற போட்டிருக்காரா, அதை தான் பிடிங்கிட்டு இருக்காங்க. அதை வித்தோன்னு சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெரியலடி, எனக்கும் கன்ஃபார்மாக தெரியல. இது கூட வேற கல்யாணம் கல்யாணம் ஊர்பட்ட மாப்பிள்ளை வராங்க. இவங்க எல்லாம் சமாளிக்கிறதுல அந்த கல்யாணத்தை நிறுத்தி வைக்கிறதுக்காண்டியே 2 வருஷமாச்சும் படிக்கிறேன். படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் எப்படி ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அப்பா சொல்லி கல்யாணம் பண்ணிடலாம். ஆனால் இப்போ சொன்னோம்னு வச்சுக்க, நீ கவர்மெண்ட் வேலை பார்க்குறியா அப்படின்னு கேட்பாரு. அதனால முதல்ல ஒரு வேலைக்கு போகணும்டி. எல்லாம் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்போ காசுக்கு என்ன பண்ணுறது தெரியலையே.
என்ன கிரிஜா, வீட்டுக்கு வந்துட்டு உள்ளே வராமல் வெளியே ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி என்னப்பா ரகசியம் பேசுறீங்க? ரெண்டு பேரும் வெளில நின்று உள்ளே வந்தால் யாரும் கேட்டுருவாங்கன்னு வெளியிலே நிற்கிறீங்களா?
ஐயோ அது ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான் படிக்கிற விஷயமா பேசிக்கிட்டு இருந்தோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் படிக்கிற விஷயத்தை பற்றி பேசுவீங்களா? ஆச்சரியமா இருக்கு. படக்கதை பற்றி பேசுவியே, இல்லைன்னா யாராச்சும் கேள்வி பண்ணி சிரிப்பி, இந்த மாதிரி தானே பேசுவியே. படிக்கிறத பற்றியா பேசுறியா, இல்லைன்னா திங்கிறத பற்றி தானே அதிகமாக பேசுவியே.
அச்சோ அது இல்லைண்ணா, கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்க போகிறேன்னு சொன்னோம்ல.
ஆமாம், அதுக்கு என்னப்ப?
இல்லைண்ணா, வீட்டில் இருந்து படிக்க முடியாது. கோச்சிங் சென்டர் போனால் கொஞ்சம் கோச்சிங் நல்லா கொடுப்பாங்க. கொஸ்டின் என்னென்ன வரும் எல்லாமே தெரியும். படிக்கிறது வீட்டில் இருந்தால் நாங்கள் படிக்க மாட்டோம், அங்கே போனால் கொஞ்சம் நல்லா படிப்போம். அதே மீனாட்ட சொன்னேன், அண்ணன் கேளுடி அப்படின்னு. அவனே உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையாமே, காசு செலவாயிரும், இப்போ காசு இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதே அவள்கிட்ட பேசிட்டு இருந்தேண்ணா.
ஏன் மீனா, இதை பற்றி எனக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. நான் என்ன படிக்கிறதுக்கு இல்லாமல் காசு இல்லைன்னு சொல்ல போகிறேன்? எப்படியாச்சும் கடை வாங்கியாச்சும் ஒன்று படிக்க வைக்க மாட்டேன்னா, இல்லைன்னா அப்பாட்ட கேட்டால் கூட தருவார். அப்பா அவ்வளோலாம் வச்சிருப்பாரு.
இல்லை சந்தோஷ் மாமா, இப்போவே வீட்டில் காசு பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி நான் கேட்க முடியும்? நான் கேட்குறது தெரிஞ்சால் அத்தை அதோட என்னை தொலைச்சி கட்டிடுவாங்க தெரியுமா? அம்மாட்ட கேட்டிருக்கேன். அம்மா ஏதோ மன்றத்தில் காசு கட்டியிருக்காங்களாம், அதை பிரிக்கிறதுக்குன்னு 2 மாதம் ஆகுன்னு சொன்னாங்க. பார்ப்போம்.
அதெல்லாம் ஒன்று வேணாம் கிரிஜா, நான் 10,000 ரூபா தரேன். இப்போ போய் அட்மிஷன் போட்டு வாங்க. மிச்ச காசு எவ்வளோ கட்டணும் என்னன்னு கேட்டு வாங்க. ஒரு 2 மாதத்தில் இல்லைன்னா 15 நாளில் கூட நான் ரெடி பண்ணி தரேன், சரியா? படிக்கிற விஷயத்துல நீ எதுவும் பண்ணாத, சரியா? ஒழுங்கா படி.
அப்போ சரிங்கண்ணா, இவரையும் தயங்கிட்டே இருந்தா உங்கள்ட்ட கேட்கறதுக்கு. நல்ல வேளை நீங்களே ஓகே சொல்லிட்டீங்க. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்கு, பார்த்துட்டு சாயங்காலமா வரோம். சாயங்காலம் போவோம் மீனா, நீ ரெடியா இரு. சரிடி, பார்த்து போயிட்டு வா. வரும்போது ஃபோன் பண்ணு. சரி மீனா, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
சரி, பார்த்து போ.
என்ன சந்தோஷ் மாமா, இவ்வளோ நேரம் கழிச்சு எந்திரிச்சு வந்தியே? நல்ல தூக்கம் போல. டீ போட்டு எடுத்துட்டு வருவா.
அது ஒன்றும் இல்லை மீனா, நைட்டு ஒரு கனவு வந்துச்சு பாரு, சூப்பரான கனவு. எந்திரிக்கவே மனசு இல்லை. எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் ரொம்ப கவலையாக இருந்துச்சு.
எந்திரிச்சதுக்கப்புறம் ரொம்ப கவலையாக இருந்துச்சா? அப்படி என்ன கனவு கண்டீங்க?
கனவு தான் நல்ல கனவாக தான் கண்டேன். இருந்தாலும் என்ன, மனசு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மனசு கஷ்டமா இருக்கா? அப்படி என்ன மாமா கனவு வந்துச்சு?
என்ன சொல்கிற, என்னத்த சொல்ல சொல்கிற, எதுக்குடா அவ்வளோ சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணணும்னு தோணுது.
ஏன், கல்யாணத்துக்கும் கனவுக்கு என்ன சம்மந்தம்?
கனவுல ஒரு பொண்ணு வந்தா மீனா. பொண்ணுன்னா அப்படியே மூஞ்சில எனக்கு கிளியராக தெரியல, லைட் லைட்டாக அப்படி தான் இருந்தா தெரியுமா? நீ இன்னும் இருக்கியே பிள்ளையா, அந்த முகத்தை பார்க்கணும். அப்படியே பால் வடிகிற முகம், அப்படியே சந்தன கலரு, கண்ணு மீன் கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, மீன் போன்ற கண்கள். அதெல்லாம் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, கேள்விதான் பட்டிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக கனவுல பார்த்தேன். முடியை சொல்லணுமே, கரு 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 கருன்னு அவ்வளோ அடர்த்தியாக கையில் ரெண்டு கையிலும் பிடிக்க முடியாது. நீ தான் முடி வச்சிருக்கிய, 4 முடி.
ஓ அப்படியா, அப்புறம் வேற என்ன?
வேற என்ன, காது அழகோல குட்டியூண்டா இருந்துச்சு. அந்த மாங்காய் தோடுலாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி போட்டோம்னு வச்சுக்க அப்படித்தையும் இருக்கும். மூக்கு அழகோல சின்னோண்டு மூக்கு, கிளி மூக்கு மாதிரி. அதில் மூக்குத்தி, அந்த சின்ன ஒத்தக்கல் வச்சு மூக்குத்தி போட்டால் அப்படி தான் இருக்கும் அம்சமாக. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அந்த தலை இருக்குல்ல தலைமுடி, அதில் 5 முழம் மல்லிகைப்பூ வச்சாலும் பூ வித்துனூண்டாக தெரியும். அந்த அளவுக்கு முடி தெரியுமா? உன் முடியை பாரு.
மவனே, மீன் போன கண்ணா முடி அவ்வளோ நிறையா இருக்குமா? உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்கிட்ட வந்து சொல்லுவேன். உனக்கு சாத்துற சாத்துல உனக்கு இனிமேல் வாழ்நாள் பூரா கனவே வரக்கூடாதுடா.
என்ன மீனா, நான் இவ்வளோ அழகாக வர்ணனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், காது கொடுத்து கேட்காம கீழே என்னமோ தேடிக்கிட்டு இருக்கேன். இதுவும் தொலைஞ்சு போச்சா? தங்கம் இதுக்கு தொலைஞ்சு போச்சுன்னா கூட பரவாயில்ல, மெதுவாக தேடிக்கலாம். நான் வர்ணிக்கிறத பாரு, அது எவ்வளோ அழகாக இருக்கும்னு. என்ன மீனா, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் பேட் எடுத்துக்கிட்டு நிற்கிற, இப்படிலாம் பண்ணலாமா? மாமா பாவம் தானே.
எவ்வளோ தைரியம் இருந்தால் எனக்கிட்டே வந்து சொல்லுவேன். கனவு வரல ஒரு பொண்ணு வந்ததே தப்பு, அதில் என்கிட்ட வந்து வர்ணிக்கிறியா? உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்.
அடியே, நான் சும்மா சொன்னேன்டி, சும்மா என்னமோ ஒன்று வெறுப்பேற்றுறக்காக சொன்னேன்டி. என் கனவுலாம் பொண்ணு வருமாடி, நீ தான் வருவ. நீ இருக்கும்போது வேற எந்த பொண்ணுடி வரும்? ப்ளீஸ் டி, அதை முதல்ல இது பண்ணிடி, படாத இடத்துல படப்போகுது.
அதெல்லாம் முடியாது. எனக்கு இப்போ இருக்க கோவத்துக்கு நாலு சாத்து சாத்துனாலே.
ஏ ப்ளீஸ் டி, என் செல்லம் இல்லை, என் செல்ல பொண்டாட்டி இல்லை, என்னை கொன்னுட்டீன்னா நீ என்னடி பண்ணுவ? அடிச்சு கால் கையெல்லாம் வீங்கி போச்சுன்னா நீ தாண்டி மருந்து போடணும், நீ தாண்டி கஷ்டப்படணும். அப்புறம் காலேஜுக்கெல்லாம் போக முடியாதுடி. உன்னை வேற கோச்சிங் கிளாஸ்லாம் சேர்த்துட்டோன்னு சொல்லியிருக்கல, கொஞ்சம் பார்த்து கருணை பண்ணுடி.
அந்த பையன் இருந்தால் சரி, எப்பவும் இந்த பையன் இருக்கும்.
ஆத்தாடியோ, உன்னிட்ட உசுர் வாழ்றது பெரிய காரியம்தான் போலப்பா. அதை முதல்ல கீழே போடுறி, நான் ஏதாச்சும் வாய் உளருவேன் சப்பு சப்புன்னு அடிக்கிறதுக்கா.
இங்கேயே கிடக்கட்டும், அப்புறம் எப்பாச்சும் யூஸ் ஆகும்.
சரி செல்லம் இல்லை, எனக்கு போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வாடி. காலைல இருந்து எனக்கு எதுவுமே குடிக்கலை, டீ போட்டுதாடி ப்ளீஸ் டீ. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுட்டு வாடி, தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ, சாருக்கு ஸ்ட்ராங்காக வேறு டீ வேணுமோ? அதே எதுக்கு என்கிட்ட கேட்குறியே? அதே உங்கள் கனவுல ஆசை அழகி வந்தாலே அவள்கிட்ட போய் கேளுங்க. இனிமேட்டு எதுவும் கேட்கக்கூடாது, போங்க.
அதே சும்மான்னு சொல்லிட்டல்லடி, அப்புறம் ஏன்டி அதையே சொல்லிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு நாள் பூரா அதே தானே சொல்லுவேன். உன்னோட டீ கூட வாங்க முடியாது போலயே. சாப்பாடாச்சும் எப்படி தருவியா இல்லையா?
டீயே இல்லைங்கிற, இதில் சாப்பாடு வேறையா? போங்க, போய் அவள்கிட்டே வாங்கிக்கோங்க போங்க. உங்களுக்கு எதுவும் கிடையாது.
இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே கடவுளே.
ஏங்க, நம்ம குலசாமி கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு நாள் போயிட்டு வந்துடுங்க. எப்போ சந்தோஷ்க்கு லீவ் இருக்குன்னு கேளுங்க. ஒரு நாள் போயிட்டு வந்துடுவோம். நினச்சிக்கிட்டே இருந்து சொல்லணும்னு உங்கள்கிட்ட அதோட மறந்துட்டேன். இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. மறுபடியும் நான் மறந்துடுவேன், அதே உங்கள்கிட்ட சொன்னேன்.
அட ஆமா கமலா, நானும் தான் நினைச்சேன். அன்னைக்கே தங்கச்சி சொன்னா குலசாமி கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுனே, போயிட்டு வருவோம்னு.
ஐயே, எல்லாரையும் செட்டு செத்துலாம் முடிய முடியாது. எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறதுனா வேன் எடுக்கணும். வேனுக்கு 10 ரூபாட்ட கேட்பாங்க. குலசாமி கோயில் என்ன பக்கத்துலையா இருக்குது? குலசாமி கோயில் பூரா தூரம் தூரமாக தான் வச்சிருக்காங்க, பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. போக முடியுமா? நம்ம வீட்டில் என்ன 4 பேரும் நாலுக்கு ஒரு வண்டியில் போயிட்டு வந்துடலாம். உங்கள் தங்கச்சிலாம் வந்தால் எப்படி கூட்டிகிட்டு போகிறது?
அது சின்ன வேணா எடுத்துக்கோண்டி, சின்ன காரா 4 பேர் உட்கார்ற மாதிரி.
ஏன் உங்கள் தங்கச்சி கூட்டிகிட்டு போய் என்ன போறிய? சும்மா சாமி கும்பிட தானே? என்ன கிடா கிடாயா வெட்ட போறிய? கிடா ஏதாச்சும் வெட்டுற மாதிரி இருந்தால் அப்போதே கூட்டிட்டு போகலாம். இப்போ எதுக்கு சும்மா? உங்கள் தங்கச்சி வேறு குலசாமி தானே, இது பிறந்த குலசாமி தானே, எப்போ வேணாலும் கும்பிட்டுக்கிட்டோம். நம்ம கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும்.
ஏண்டி சாமி கும்பிட போகிறதுக்குமா கணக்கு பார்ப்ப? எல்லாத்துலேருந்து அவளோட போட்டி போடுறேன். சாமி கும்பிட்றதுக்குன்னு ஆசையாக கேட்டால் போகும்போது சொல்லுங்கண்ணே நானும் வரேன்னு. இப்போ வேணாங்கிற பாவம் தானே, அவளை யார் கூட்டி போகிறது அப்புறம்?
அதுக்கு என்ன பண்ணுறது? வேணா ஒரு நாள் மீனாவை வேணா கூட்டிகிட்டு போய் சொல்லுங்க. உங்கள் அம்மா பஸ்ஸில் ஒரு நாள் கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டும். நம்மளால வர நம்ம இழுத்து படுத்து சேர்த்து போக முடியுமா? காசும் வேனுக்கு வேணும், சாப்பாட்டுக்கும் நம்ம தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் ஆயிரும். 2 நாள் சாப்பாடு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
சரி அப்போ சரி, எல்லாருமே பஸ்ஸில் போயிட்டு வந்துருவோமா?
ஆ, வீட்டில் வண்டி வச்சுக்கிட்டு பஸ்ஸில் வரலாம். என்னால பஸ்ஸில் வர முடியாது. அப்போ நீங்கள் உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. நான் இன்னொரு நாள் போய்க்கிறேன் என் மகன் வந்தோடனே.
ஆமாம், அப்போ மலரும் வரணும்லடி, அவ எப்படி வருவா?
அவளும் நானும் ஒரு வண்டியில் கூட உட்காந்துக்குவோங்க. மீனாவை சந்தோஷ் கூட்டிகிட்டு வருவேன்.
ஏன் உன் மகளுக்கு மட்டும் இது குலசாமி கோயிலா? இல்லை இல்லை, அவளுக்கு வேற குலசாமி தானே. அவள் எப்போ வந்து எப்போ வேணாலும் வந்து கும்பிட்டுக்கலாம்ல. அவளுக்கு என்ன இப்போ கும்பிடணும்னு அவசியமா?
என்னங்க கட்டி கொடுத்து வேறு குலசாமி இருந்தாலும் பிறந்தது இந்த இடம் தானே, இங்கே உள்ள குலசாமி தானே ஃபஸ்ட்டு கும்பிடணும்.
அதே என் தங்கச்சிக்கு சொன்னால் அது மட்டும் உனக்கு நொட்டையா? என் தங்கச்சிக்கு ஒரு நியாயம், உன் மகளுக்கு ஒரு நியாயமா? போவோம், எல்லாரும் ஒரு நாள் வேன் எடுத்து போவோம். இரு.
இந்த மனுஷனுக்கு எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியாக தான் பேசுவார். இவர்கிட்ட சொல்ல வந்த மாதிரி என்ன சொல்லணும்.